liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் தோழர் திரு வல்லம் பஷீர் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
கரூர்ல உயிரிழந்தவங்க குடும்பத்திற்கு தவெக சார்பில் 20 லட்சம் பணம் கொடுக்கறதா சொல்லியிருந்தாங்க, கொடுத்துட்டாங்க. இந்த வருடம் வந்து தீபாவளி நமக்கு கிடையாது அப்படின்னு விஜய் சொல்லியிருக்கிறாரு. தீபாவளி தவெக சார்பில் யாரும் கொண்டாட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாரு. இதுல குறிப்பா அந்த உயிரிழந்த குடும்பத்தினருடைய வீடியோக்கள் சமூக வலைதளங்கள்ல பார்க்கிறோம். ரொம்ப அதிர்ச்சி கொடுக்கக்கூடிய வகையில அந்த வீடியோக்கள் இருக்கு. அதாவது அவங்க பேசுறது, அதாவது என்னுடைய பையன் இறந்தா கூட பரவாயில்ல, விஜய் முதல்வர் ஆகணும், தலைவர் கூட போட்டோ எடுக்கணும், இது போன்ற சொற்கள் வந்து பொதுமக்கள் மத்தியில மிகப்பெரிய அதிருப்தியும் கொந்தளிப்பையும் உண்டாக்கி இருக்கு. இந்த வீடியோக்கள் சம்பந்தமாக மாறுபட்ட கருத்துக்கள் வருது இல்லையா, உங்களுடைய பார்வை?
கரூர் சம்பவத்திற்கு நிவாரணம் வழங்குவதாக விஜய் அறிவித்து ஏறக்குறைய 20 நாட்களை கடந்து விட்டது. 20 நாட்களுக்கு பிறகு ஒரு நிவாரணத்தை கொண்டு வந்து விஜய் தரப்பிலிருந்து சேர்க்கிறார்கள். சேர்த்ததற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடியவர்களை பேச வைத்திருக்கிறார்கள் என்கிற போது என்ன பேசி இருக்கிறார்கள் அங்க இருக்கிற மக்கள்னு கவனித்தால் அது ஒரு பெரிய வருத்தத்துக்குரிய செய்தியாக மாறி இருக்கிறது. ஒரு 20 லட்சம் ரூபாய் இத்தகைய மாற்றங்களை தருமா அப்படின்னு கேட்டா, எளிய மனிதர்களிடம் இவ்வளவு பெரிய தொகை என்பது ஒரு சலசலப்பை உருவாக்கத்தான் செய்யும். ஆனா தங்களுடைய பிள்ளைகள் இறந்தாலும் பரவாயில்லை, விஜய் முதலமைச்சராக வேண்டும் என்று கருதுகிற அளவுக்கு விஜய் என்ன தமிழ்நாட்டினுடைய தியாக வேங்கையா என்கிற கேள்வி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இதுவரை அவர் ஆற்றி இருக்கிற தொண்டு என்ன என்கிற கேள்வி இருக்கிறது. பேசுபவர்கள் வேண்டுமானால் பணத்தை பெற்றுக்கொண்டு எதை வேண்டுமானாலும் பேசலாம். 1 லட்சம் ரூபாயை கொடுத்து நீங்கள் மேடை கட்டினால் அந்த மேடையில் ஏறி பேசுபவர்கள் 1 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டு உங்களை வானலாவ புகழ்ந்து பேசுவார்கள். அது அல்ல செய்தி. ஆனால் அது மக்களிடத்திலே எப்படி எடுபடுகிறது என்பதுதான் செய்தி. இப்ப விஜய் 20 லட்சம் ரூபாயை அவருடைய தரப்பிலிருந்து கொடுத்து விட்டார். 20 லட்சம் ரூபாயை பெற்றுக்கொண்டவர்கள் தங்கள் வீட்டில் போன உயிர் குறித்து கூட நாங்கள் கவலைப்படவில்லை, முதலமைச்சராக வேண்டும் விஜய் என்று பேசுகிறார்களே ஆனால் எந்த அளவுக்கு மோசமான அரசியல் மலிந்து போய் கிடக்கிறது தமிழ்நாட்டில் என்பதைத்தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. இதற்கு முன்பு எத்தனையோ அசம்பாவிதங்கள் நடந்திருக்கின்றன. எங்கள் தஞ்சாவூரில் இதற்கு முன்பாக மகாமக குளத்தில் ஜெயலலிதா அம்மையார் குளிக்க வந்தபோது ஏற்பட்ட விபத்து ஒரு மிகப்பெரிய விபத்து அன்றைக்கு. அப்போது கூட அவர் நிவாரணங்களை எல்லாம் அறிவித்தார். அதற்காக அரசு சார்பில் உத்தரவுகள் எல்லாம் பிறப்பிக்கப்பட்டன. அப்போது கூட இப்படிப்பட்ட மனநிலை மக்களிடத்திலே வெளிப்படவே இல்லை. பெரிய கோயிலுக்கு சதய விழா நடந்தது. பெரிய கோயில் கும்பாபிஷேகத்தை நடத்தினார் கலைஞர். அப்போது அங்கே ஏற்பட்ட தீ விபத்தில் தஞ்சாவூரில் உயிரிழந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு 50,000 ரூபாயும் என்று நிவாரணத் தொகை அறிவித்தார் கலைஞர். அப்போதெல்லாம் இப்படி எங்கேயும் பேசவில்லை. கோவிலுக்கு சென்று உயிரிழந்தாலும் பரவாயில்லை, கலைஞரே முதலமைச்சராக தொடர வேண்டும் என்று மக்கள் பேசவில்லை. கும்பகோணம் தீ விபத்து, இப்படி எத்தனையோ சம்பவங்கள் நடந்த போது கூட மக்களுக்கு கிடைக்கப்பட்ட நிவாரணங்களை மக்கள் பெற்றுக்கொண்டு இந்த மாதிரியான அரசியலை செய்யவில்லை. இப்போது செய்ய எத்தனிக்கிறார்கள் என்று சொன்னால் இதை யார் செய்ய தூண்டினார்கள் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய கேள்வி. இதை செய்ய தூண்டியவர் விஜய், விஜயினுடைய தரப்பு. அப்போ ஒரு மலிவான அரசியலை விஜய் செய்கிறார் என்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் விஜயினுடைய முகத்துக்கு முன்னால் வந்து நிற்கிறதே தவிர, விஜய் உண்மையிலேயே ஒரு மக்கள் செல்வாக்கு பெற்றிருப்பவராக இருக்கிறார் என்கிற பார்வை எந்த மக்களிடத்திலும் வரவே இல்லை. இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்க வேண்டியிருக்கிறது. இவர்கள் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார்கள் அல்லவா? அந்த மனு தாக்கலிலேயே இவர்கள் இருவரை தேடி பிடித்து கணவனால் கைவிடப்பட்டவர் என்கிற சான்றிதழை பெற்றிருக்கிற ஒரு பெண்மணியினுடைய மகன் உயிரிழக்கிறான். அவனுடைய தந்தை தன்னுடைய மனைவியை விட்டுவிட்டு போய்விட்டார், பிள்ளையை விட்டுவிட்டு போய்விட்டார். அவரை அழைத்து வந்து மனு தாக்கல் செய்தார்கள். இன்னொரு தரப்பு என்ன சொல்கிறது? எங்களிடத்தில் எதையுமே சொல்லவில்லை, அபிடவிட் போடுறோம்னு சொல்லி கையெழுத்து மட்டும்தான் வாங்கிட்டு போனாங்க, அதுல என்ன எழுதி இருந்ததுன்னு எங்களுக்கு தெரியாது, சிபிஐக்கு மாற்றணும்னு சொல்லி நாங்க வழக்கு தொடுத்ததாக செய்திகள்ல பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம்னு சொல்றாங்க. அப்ப இத்தகைய அரசியலை எல்லாம் செய்தது யார்? இதற்கு பின்னால் இருந்தது யார்? இதையெல்லாம் மக்கள் கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இந்த உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றிய வழக்கு கூட நேற்றைக்கு பாரன் பெஞ்சினுடைய ஆர்டிக்கல்ல ரொம்ப தெள்ள தெளிவாக சிபிஐக்கு என்ன அதிகாரம் இருக்கு, சிபிஐ இதை எப்படி நடத்த முடியும் என்கிற கேள்வி எல்லாம் கேட்கிறாங்க. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்திலேயே யூனியன் அரசாங்கம் வந்து மாகாணங்களுக்குள் அந்த மாதிரியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாதுங்கிற ஒரு நடைமுறை பின்பற்றப்பட்டது. இப்போ சுதந்திர இந்தியாவுக்குள்ள அந்த நடைமுறை பின்பற்றப்படாமல் இருக்குமா? அப்படி சிபிஐக்கு என்ன சிறப்பு அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் அந்த பாரன் பெஞ்சினுடைய ஆர்டிக்கல்ல ரொம்ப தெளிவாக நேற்றைக்கு குறிப்பிட்டு செய்திகள் வெளியாகி ஒரு பெரிய சர்ச்சையானது. இதே நீதிபதி உத்தரப்பிரதேசத்துக்கு ஒரு தீர்ப்பையும், இதே நீதிபதி தமிழ்நாட்டுக்கு வேறு ஒரு தீர்ப்பையும் ஒரு சேர தருகிறார். சிபிஐ விசாரணை அங்க வேணும்னு கேக்குறாங்க, அங்க காவல்துறை தவறாக நடந்திருக்குங்கிறது நிரூபிக்கப்பட்டிருக்கு, அரசு பின்னால் இருக்கு, ஆனா சிபிஐ விசாரணை தேவையில்லைங்கிறார் உத்தரப்பிரதேசத்துல, அதை ரத்து பண்றாரு. ஆனா இங்க அரசு வெளிப்படைத்தன்மையோடு இருக்கு, ஆனா சிபிஐ விசாரணை வேணும்னு உத்தரவு போறாரு. சிபிஐ ரிப்போர்ட்டிங் டு யாரு? இவர்களால் நியமிக்கப்பட்ட குழு. இங்க எப்படி அருணா ஜெகதீசனுடைய ஆணையத்தை தமிழ்நாடு அரசு நியமித்ததோ அதுபோல உச்சநீதிமன்றம் ஒரு குழுவை நியமிக்குது, அந்த டீம்கிட்ட சப்மிட் பண்ணணும்னு சொல்றாங்க. இப்போ இப்படியெல்லாம் இந்த வழக்கினுடைய தன்மைகள் மாறிக்கொண்டே இருக்கிற போது, இந்த வழக்கை தாக்கல் செய்தவர்களினுடைய உண்மை முகமெல்லாம் வெளிச்சத்துக்கு வருகிற போது, இதற்கு பின்னால் நடந்த அரசியல் எல்லாம் வருகிற போது, இந்த செய்தி என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று இப்படி ஒரு இழிவான அரசியலை விஜய் தரப்பு செய்கிறது. நான் அதனால தான் சொன்னேன், இது ஒரு மலிவான அரசியல்னு சொல்லி. மக்களை இப்படி பேச வைப்பதன் மூலமாக பேசுகிற மக்களின் மீதும் மக்களுக்கு வெறுப்பு ஏற்படுகிறது, பொதுமக்களுக்கு. என்னங்க இப்படி ஒரு மோசமான கருத்தை வெளிப்படுத்துறாங்க?
இல்ல, பாதிக்கப்பட்ட மக்கள் பேசுறாங்க. அதாவது கை குழந்தை, அதாவது சின்ன குழந்தை தான் உயிரிழந்திருக்கு. அது கூட அவங்களுக்கு பெருசா தெரியல. ஒரு பிக் எடுத்தா போதும், அந்த போட்டோ முன்னாடி நின்று அவர் ஒரு பிக் எடுக்கணும் அப்படிங்கிற மனநிலையில பேசுறாங்க. இது வந்து விஜய் மீது இருக்கக்கூடிய அதீத அன்பு, அது காரணமா பார்க்கலாம் இல்லையா? இப்ப நீங்க இப்ப சமூக வலைதளங்கள் சொல்றது போல விஜய் ரசிகர்கள் அரசியல் புரிதல் இல்லாம இது போன்ற பேச வச்சு வீடியோ வெளியிடுறாங்கன்னு நம்ம நினைக்காம விஜய் மேல அதிக அன்பு இருக்கனால இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னு கூட எடுத்துக்கலாம்.
கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதை வரி ஒன்று எனக்கு நினைவுக்கு வருது. அவர் ரொம்ப அழகா ஒரு கவிதை வரியில சொன்னாரு. ஆட்டுக்கார அலமேலுன்னு ஒரு படம் வந்தது. நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்காதுன்னு நினைக்கிறேன், ரொம்ப பழைய படம். அந்த ஆட்டுக்கார அலமேலு படத்துல நடித்த ஆடு தமிழ்நாட்டில் வீதி உலா வந்தது. வந்தபோது அதை பார்ப்பதற்கு ஆயிரக்கணக்கான மக்கள் திரண்டனர். அப்போ அவர் எழுதினாரு, ஆடு இங்கே தலை நிமிர்ந்து நிற்கிறது, ஆட்டுக்கு முன்னால் மக்கள் ஆட்டு மந்தைகளாக நிற்கிறார்கள் எழுதினார். ரொம்ப முக்கியமான வரிங்க அது. ஒரு திரை மோகம் எந்த அளவுக்கு மனிதர்களை மடையர்களாக மாற்றுதுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். நான் தான் கேட்டேன்ல, விஜய் என்ன தமிழ்நாட்டினுடைய தியாக வேங்கையான்னு. இந்த கேள்வியை நீங்க ரொம்ப நல்லா உள்வாங்கிக்கணும். இதுவரை தமிழ்நாட்டு மக்களுக்கு விஜய் செய்திருக்கிற நன்மை என்ன? தமிழ்நாட்டுக்கு இதுவரை விஜயால் நேர்ந்திருக்கக்கூடிய நன்மை என்ன? நீங்க தலைவர்களை பார்க்க மக்கள் லட்சக்கணக்கில் கூடுறது இருக்குல்ல, அது அந்த தலைவர்கள் செய்து காட்டி இருக்கிற சாதனை, அவர்கள் பேசி இருக்கிற கொள்கை, அவர்கள் தாங்கி இருக்கிற கோட்பாட்டு, இவற்றுக்கு சேர்ந்த கூட்டம் அந்த கூட்டம். அதுல வந்து குறை சொல்வதற்கு எதுவுமே இல்லை. எனக்கு ஒரு சித்தாந்தத்தை பிடிக்கிறது, அந்த சித்தாந்தம் தான் தலை சிறந்த மனிதநேயத்துக்கான சித்தாந்தம் என்று எனக்கு எடுத்து சொன்னார்ல ஒரு தலைவர். அந்த தலைவரை பார்க்க நான் ஆவலோடு பல்லாயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஓடி போய் நிற்பேன். அது எனக்குள் இருக்கக்கூடிய அந்த கொள்கை தணல் தணியாமல் எரிகிறது என்பதற்கான ஆதாரம். விஜய் என்ன செய்துட்டாருன்னு இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்க, இவ்வளவு பேர் ஒரு பிக்சர் எடுக்கணுங்கிறாங்க, படம் எடுக்கணும்ன்றாங்க. இது ஒரு திரை மோகம் இல்லையா? அதுதான் திரைத்துறையினுடைய மோகம் மக்களை இந்த அளவுக்கு மடையர்களாக மாற்றிவிட்டது. அது ஒரு பொழுதுபோக்கு கருவிங்க, பழுதுபோக்குவதற்கான கருவி அல்ல. பொழுதுபோக்குவதற்கான கருவி திரைத்துறை. அந்த திரைத்துறையில் உச்ச நட்சத்திரமாக இருந்த ஒருவரை இந்த அளவுக்கு ஆராதிக்கிற மக்கள் சொற்பமாக இருக்கத்தான் செய்கிறார்கள். இவர்களை நம்பித்தான் நடிகர்கள் அரசியலுக்கு வருகிறார். இது ஒண்ணும் பெரிய விந்தையான செய்தி இல்லை, காலங்காலமாக நடந்ததுதான். பிரஜா ராஜ்யம்னு கட்சி தொடங்கினாருங்க. அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூட இப்போதைய துணை முதலமைச்சராக இருப்பவரினுடைய அண்ணன் சிரஞ்சீவி இல்லையா? என்ன நடந்தது? இதை விட லட்சக்கணக்கான மக்கள் கூட இல்லையா? என்னாச்சு? வாரிசுன்னு அடையாளப்படுத்திய பாக்யராஜ் ஒரு கட்சி தொடங்கினாரு. என்ன நடந்தது? சரத்குமார் கட்சி நடத்தினாரு. சரத்குமாருக்கு இருந்த வசீகர தோற்றத்தை விடவா? சூரிய வம்சம் என்கிற படம் எத்தனை நாட்கள் ஓடியது? நாட்டாமை என்கிற படம் எத்தனை நாட்கள் ஓடியது? அவரை விடவா ஒரு பெரிய உச்ச நட்சத்திரம், பிரமிக்க வைக்கிற ஒரு தோற்றம் அவரை விடவா ஒருத்தருக்கு இருக்கணும்? அவர் தொடங்கினாரு.
என்ன நடந்தது? இரவு நேரத்தில் தனக்கு வந்த கனவை தன்னுடைய மனைவியிடத்திலே சொன்னவுடன் உடனடியாக கட்சி கலைக்கப்பட்டு பாஜகவில் சேர்க்கப்பட்டது இல்லையா? அது மாதிரிதான் இந்த திரைத்துறையால் அடையாளம் பெற்றவர்கள். நான் திரைத்துறையில் வந்த தலைவர்கள் தங்களை தலைவர்களாக தகவமைத்துக் கொண்டவர்களை சொல்ல மாட்டேன். எம்ஜிஆர் திரைத்துறையின் மூலமாக வெளிச்சம் பெற்றவர் தான். ஆனால் திரைத்துறையில் ஜொலிக்கிற போதே தன்னை அரசியலில் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். திரைத்துறையில் இயங்கியதற்கு பின்பு தன்னை முழுமையாக அரசியலில் ஈடுபடுத்திக் கொண்டு தன்னை ஒரு அரசியல் தலைவராகவே தகவமைத்துக் கொண்டவர் அம்மையார் ஜெயலலிதா. திரைத்துறையில் வசனங்கள் எழுதி கொண்டிருக்கிற போதே அரசியலில் மிகப்பெரிய இடத்தை பெறுவதற்கான அத்தனை தகுதிகளையும் பெறுகிற அளவுக்கு களப்பணி ஆற்றியவர் கலைஞர். இவர்கள் எல்லாம் ஒரு புறம். ஆனா இன்னைக்கு இவங்கெல்லாம் என்ன செய்யறாங்கன்னா, அந்த சினிமால கிடைக்கக்கூடிய அந்த மினுமினுப்பு, அந்த வெளிச்சம், இவற்றை மட்டுமே வைத்துக் கொண்டு வந்து மக்களை வசீகரிக்க முடியும், மக்களை ஆளுமை செய்ய முடியும் என்று கருதுகிறார்கள்ல, அதற்கு இரையாகி போகிறார்கள் ஒரு 2-3% பேர். அதனுடைய குரல் தான் இன்றைக்கு ஒலித்திருக்கக்கூடிய குரலாக நான் பார்க்கிறேன்.
இப்போ சமூக வலைதளங்கள்ல விஜய் ரசிகர்கள் மீது கடுமையான விமர்சனங்கள். என்ன மனித ஜென்மங்களா நீங்க, இது போன்ற பெற்றோர்களை பேச வச்சு வீடியோ வெளியிடுறீங்கன்னு சொல்லி கடுமையான விமர்சனங்களை திட்டுறாங்க அவங்க பயங்கரமா. இல்ல ஒருபுறம் இந்த கரூர் கூட்ட நெரிசல்ல சிக்கும் பொழுது மக்கள் சொன்னது வந்து பெரும்பாலானோர் சொன்னது விஜய்க்கு வந்து அரசியல் கூட்டங்கள் எப்படி நடத்தணும்னு தெரியல, அது போன்ற விமர்சனங்களை வைத்தாங்க. இப்போ இது போன்ற வீடியோக்கள் வெளியே வரும் பொழுது மனித உணர்வுகளை எப்படி கையாளணும், ஒருத்தட்ட எப்படி நடந்துக்கணும் கூட அந்த கட்சி தொண்டர்களுக்கு தெரியல அப்படின்னு ஒரு விமர்சனம், கடுமையான விமர்சனங்கள் எல்லாம் முன் வருது இல்ல, அது எப்படி பாக்குறீங்க? அரசியல் புரிதல் இல்லையா, இல்லைன்னா சாதாரணமாவே அவங்க இப்படித்தான் நடந்துக்கிறாங்களா?
இல்ல, அரசியல் புரிதல் இல்லாத ஒரு கூட்டத்தை தான் விஜய் வைத்திருக்கிறார் என்பது நாடறிந்த செய்திதான். நீங்க விஜய் மாநாட்டுக்கு ஆட்கள் வருகிறார்களே, எந்த கட்சியினுடைய மாநாட்டிலாவது இப்படி ஒரு அத்துமீறல்கள் நடக்குதா பாத்தீங்களா? வழக்கமா இந்த சாதி சங்கங்களினுடைய மாநாடுகள்ல இந்த மாதிரியான அத்துமீறல்கள் அங்கங்க நடக்கும். அதை விட மோசமான அத்துமீறல்கள் இவருடைய மாநாடுகள்ல நடந்ததா இல்லையா? நாம் அதை பார்த்தோமா இல்லையா? இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னு சொன்னா, தங்களினுடைய நிலை அறியாத அளவுக்கு மரத்தின் மீது ஏறி தொங்குவது, மேலே ஏறி கட்டைகளில் உட்கார்ந்து கொள்வது, கட்டி முடிக்கப்படாமல் இருக்கக்கூடிய கட்டிடங்களின் மீது ஏறி நின்று விஜயை வரவேற்பது, இப்படி ஒரு தன்னிலை மறந்த கூட்டமாக ஒரு கூட்டம் விஜய் பின்னால் சுற்றி கொண்டே இருக்கிறது என்பதை யாருமே மறுக்கவே இல்லை. இப்ப அதே கூட்டம் ஒரு தடுமாற்றத்துக்கு உள்ளாகிறது. நான் என்ன சொல்ல விரும்புறேன்னா சார், நீங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஒரு நிவாரணத்தை கொடுத்துட்டீங்க, அந்த மக்களே அப்படி பேசட்டுமே. உணர்வின் மிகுதியால் அந்த காசை பார்த்தோம்னா ஆஹா 20 லட்சம் வந்துருச்சே அப்படின்னு சொல்லி எதையாவது வாழ்த்தி பேசிடணும். இல்ல விஜய் வந்து நம்மளை பார்த்துட்டு பாராட்டுவாரு, நம்மளை கூப்பிட்டு போட்டோ கிட்ட எடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக கூட எதையாவது ஒரு வார்த்தையை கூட குறைச்சு பேசலாம். ஆனா அரசியல் கட்சி நடத்துகிறவர்களுக்கு பொறுப்புணர்வு வேண்டுமா இல்லையா? நிச்சயமாக வேண்டும் தானே. அரசை வழிநடத்துகிற முதலமைச்சர் பழியை ஒரு நிமிடத்தில் தூக்கி இவர்களின் மீது வைத்திருக்க முடியும். அதற்கான எல்லா சாத்திய கூறுகளும் இருந்தது.
ஆனா முதலமைச்சர் ரொம்ப டிப்ளமேட்டிக்கா நடந்துக்கிட்டாரு. எந்த தலைவனும் தொண்டன் சாவதை விரும்ப மாட்டான்னு சொல்லிட்டு போனாரு. அவர்தான் சார் மெஜஸ்டிக் லீடரு. அப்ப அந்த லீடர்ஷிப் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. என்ன பண்றீங்க? வீடியோவை போட்டு இந்த விளம்பரத்தை தேடுறீங்க. இந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு விளம்பரம் வரும்ன்ற அரசியல் புரிதல் இருக்குல்ல, இதுவே தவறுன்ற. இப்ப மக்கள் இந்த அளவுக்கு வெகுண்டெழுந்து உங்கள் மீது ஒரு வெறுப்பை கக்குகிறார்கள், உங்கள் மீது ஒரு வெறுப்புக்கு மக்கள் தயாராகிறார்கள் என்று சொன்னா அதுக்கு காரணம் யாரு? நீங்க தானே. நீங்க வெளியிட்டிருக்கிற வீடியோ தானே. அப்ப இந்த வீடியோ எந்த தாக்கத்தை ஏற்படுத்தும்ன்ற புரிதல் கூட இல்லாமலே இந்த வீடியோ வெளியிடுறது எந்த மாதிரியான அணுகுமுறை? விஜய்க்கு தெரியாம போட்டுங்க. விஜய் கூட இருக்கிற நிர்வாகிகள் யாருமேவா சொல்ல மாட்டாங்க இதை? உலக அரசியல்லாம் கற்று தேர்ந்து வந்திருக்கிறாரே ஆதவ் அர்ஜுன், அவருக்கு கூட தெரியாதா? ஏற்கனவே நான் அரசியலில் இருந்தேன், நான் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றினேன்னு சொல்றாருல ஆனந்த், புஸ்ஸி ஆனந்த், அவருக்கு தெரியாதா? அப்ப என்ன நோக்கம் இவங்களுக்கு? ஒரு விளம்பர வெறி மட்டுமே இவர்களை இயக்கி கொண்டே இருக்கிறதே தவிர மக்கள் நலனோ, இந்த கட்சியை வார்த்தெடுக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோ, விஜயை மக்களிடத்துல கொண்டு சேர்க்கணுங்கிற எண்ணமோ, இவர்கள் விஜய்க்கு எதிராகவே செயல்படுபவர்கள் போலவே செயல்படுகிறார்கள். இல்லைன்னா விஜய் வீட்டுக்குள்ள போனதுக்கு பிறகு இவங்களும் வீட்டுக்குள்ள போய் படுத்துக்குவாங்களா? இப்ப திடீரென வந்து நாங்க தீபாவளி கொண்டாட மாட்டோம்ன்ற அறிவிப்புலாம் இருக்குல்ல, இதெல்லாம் எள்ளி நகையாடுகிற அளவுக்கு ஒரு மோசமான சூழலை களத்தில் உருவாக்கி இருக்கு. விஜயினுடைய பின்னடைவுக்கு இவர்களே காரணமாகிறார்கள். இந்த மாதிரியான காணொளிகளை விஜயை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையை செய்யும்.
நீங்க சொன்னது போல விஜய் முக்கிய நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களும் சரி, அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவு விஜய்க்கே ரொம்ப ஒரு பாதகமா வரக்கூடிய சூழலை பாக்குறோம். உதாரணமா அந்த ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடின புகைப்படங்கள் பார்த்தோம். இன்றைக்கு விஜய் வந்து தீபாவளி கொண்டாடுவீங்க அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. அது ஆயுத பூஜை கொண்டாடின புகைப்படமும் அவருக்கு போய் சேர்ந்திருக்கும். திடீரென அந்த அறிவிப்பு வெளியிட வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு பாக்குறேன்.
அதாவது இந்த சம்பவம் நடந்து எல்லோரும் ஒரு சோக கடலில் மூழ்கி இருக்கிற நேரத்தில் ஆயுத பூஜை கொண்டாட்டத்தை வெகு விமர்சையாக அவருடைய அலுவலகத்திலேயே கொண்டாடினார்கள். எந்த பேருந்து ஹிட் அண்ட் ரன்னுக்கு ஆளாயிடுச்சுன்னு சொல்லி நீதிபதிகள் உத்தரவு போட்டாங்களோ அந்த பேருந்துக்கு பூஜை போட்ட காட்சியை நாம பார்த்தோம். அப்போ உங்களுக்கு தீபாவளி கொண்டாடக்கூடாது என்கிற மனநிலைக்கு உண்மையிலேயே உங்கள் இதயத்துக்குள் கப்பி இருக்கிற சோகம்தான் காரணமா என்று கேட்டால் அது அல்ல. அப்படி சோகமாக இருந்தால் நீங்க ஆயுத பூஜையை கொண்டாடி இருக்க கூடாது. ஆயுத பூஜையை கொண்டாடிட்டு இப்ப ஒரு கண்துடைப்பு நாடகத்தை இந்த தீபாவளியை புறக்கணிக்கிறோம் என்கிற பெயரால் இவர்கள் செய்கிறார்கள், ஒரு நாடக அரசியலை செய்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆயுத பூஜை கொண்டாடியது ஒரு மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்துச்சு. ஏன்னா இவரால் 41 உயிர்கள் பலியாகி இருக்கு. அந்த 41 உயிர்கள் பலியானதற்கு கூட இன்னும் முழுமையாக அவர்களுக்கு ஆறுதல் சொல்வதற்கான ஒரு சூழலை உருவாக்காம இவர்கள் பாட கொண்டாட்ட மனநிலைக்கு வந்துட்டாங்களே. நல்லவேளை விஜய் ஒரு சினிமால நடிக்கல, கடைசியா எதுவும் நடிச்சிருந்தா இந்த தீபாவளிக்கு அந்த படத்தை ரிலீஸ் பண்ணிருப்பாங்க சார் அவங்க.
அந்த அளவுக்கு ஒரு மனநிலைக்கு வந்திருப்பாங்க. படம் நடிக்காததுனால ரிலீஸ் பண்ணல, இல்லைன்னா இந்த தீபாவளியை புறக்கணிப்போம்னு சொல்லியிருப்பாரா? இவருக்கு படம் ரிலீஸ் ஆகாதனால அந்த தீபாவளியை புறக்கணிப்போம்ட்டு போயிட்டாரு. அதுல கூட கமர்ஷியலான நோக்கம் இருக்குன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். எனவே இது ஒரு கண்துடைப்பு நாடகம். இந்த அறிவிப்பு என்பது மக்களிடத்துல எந்த வகையிலும் எடுபடாத அறிவிப்பு அப்படின்னீங்களா? உண்மையிலேயே சோகம் சூழ்ந்திருப்பதாக இருந்தால் இதுல இவ்வளவு அரசியலை நீங்க செய்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த மக்களை சந்திச்சு நாங்க முழுமையான ஒத்துழைப்பை தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்கிறோம், பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நாங்க நிற்கிறோம், நாங்க எந்த விதமான விசாரணைக்கும் தயாரா இருக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருக்கணும். நீங்க எல்லா அரசியலையும் பண்ணிட்டு எல்லா விதமான விமர்சனங்களையும் அரசு பக்கம் திருப்பி விட்டுட்டு இப்ப வந்து தீபாவளியை புறக்கணிக்கிறேன்னா இந்த மக்கள் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்களா? மக்கள் முன்னால் விஜயும் அவருடைய கட்சியினரும் அம்பலப்பட்டு போயிருக்கிறார்கள். இந்த அறிவிப்பு எடுபடவில்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை.